முருகனின் ஐந்தாம் படை வீடான முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும். இந்த தைப்பூச ஸ்பெஷலாக ஒவ்வொரு அறுபடை வீடை பற்றி ஒவ்வொரு நாள் நான் பேச போகிறேன். ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ராஜி. இதோ வந்தாச்சு. Welcome to Star Style Tamil. முருகனின் ஐந்தாம் படை வீடான திருத்தணிகை மலை திருத்தணி கோவிலை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும். உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது, அது உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருளன்றோ கந்தா உன்னருளன்றோ. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. திருத்தணிகை மலை கந்தப்பெருமானின் அறுபடை வீடுகள் வரிசையில் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மலையில் அமைந்துள்ள சுப்பிரமணியர் கோவில் ஐந்தாம் படை வீடாக போற்றப்படுகிறது. இத்தலத்தில் முருகப்பெருமான் வள்ளியை மணந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தலம் வருடத்தின் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களை குறிப்பிடும்படியாக முன்னூத்தி அறுபத்தி ஐந்து படிகளை கொண்டது இக்கோவிலின் தனிச்சிறப்பு. திருத்தணிகை மலைப்பகுதியில் குறவர் இனத்தவர்கள் வசித்து வந்தனர். அவர்களின் தலைவனாக நம்பிராஜன் விளங்கினார். ஒரு சமயம் அவர் காட்டுப்பகுதியில் உலவிக் கொண்டிருக்கும் போது வள்ளிக்கொடியின் கீழே பெண் குழந்தையை கண்டார். குழந்தைக்கு வள்ளி என்ற பெயர் சூட்டி வளர்த்து வந்தார். காலப்போக்கில் வள்ளி வளர்ந்ததும் திணைப்புணத்தை காவல் காக்கும் பணியில் அமர்த்தப்பட்டாள். திணைப்புணம் என்பது உலகத்தையும் அதில் விளையும் திணைப்பயிர் முழுவதையும் தானே அனுபவிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை குறிக்கும். இது உலகப்பற்று அல்லது ஆசை என்று அறியப்படுகிறது. நம்மிடம் இருக்கும் பொருட்கள், அதாவது தானியங்கள், நமக்கு உரியவை அல்ல என்பதை நமக்கு உணர்த்தும் விதமாக பறவைகள் அவற்றை உண்பதற்கு பறந்து வருகின்றன. இப்பறவைகள் பரமாத்மாவாகிய இறைவனை குறிக்கின்றன. உலக உயிர்கள் ஜீவாத்மா இறைவன் என்று அறியாமல் பறவைகளை கற்களால் அடித்து துன்புறுத்தப்படுகின்றன. இந்த உலகமே நிரந்தரம் என்று நினைக்கும் உயிர்களுக்கு தவம், ஞானம், தியானம் பற்றியெல்லாம் அறிய வாய்ப்பில்லை.
யோகிகள், முனிவர்கள் அவனை அடைவதற்கு உரிய வழியை தேர்ந்தெடுத்து அவன் திருவடி நிழலில் இளைப்பாறுகின்றனர். ஆனால் இவ்வுலக வாழ்க்கையில் பற்றுள்ளவர்கள் இவ்வுலகில் நீண்ட நாட்கள் இருக்கப் போவதாக நினைத்து நிறைய பொன்னையும் பொருளையும் சேர்க்கின்றனர். இத்தகைய உயிர்களையும் ஆட்கொள்ள வேண்டும் என்று இறைவன் விரும்புவான். அப்படி வள்ளியை ஆட்கொள்ள எண்ணிய முருகப்பெருமான் முதியவர் வேடத்தில் வந்தார். வந்திருப்பது யார் என்பதை அறியாத வள்ளி அவரை கண்டதும் பயந்து ஓடினாள். யானை மூலம் வள்ளிக்கு பயத்தை உண்டாக்கினார் முருகன். அவள் அருகில் சென்றார். முதியவரின் ஸ்பரிசம் பட்டதும் ஏதோ ஞானோதயம் வந்ததை போன்று உணர்ந்த வள்ளி அவருடன் ஐக்கியமானாள். முருகப்பெருமானுடன் வள்ளி ஐக்கியமானதை திருமணமாக கருதி வள்ளி திருமணம் நடத்தப்படுகிறது. வள்ளியின் திருமணம் நடைபெற்ற தலமாக திருத்தணி திருத்தலம் கருதப்படுகிறது. மேலும் முருகப்பெருமான் திருச்செந்தூரில் சூரனை சம்ஹாரம் செய்த பிறகு கோபம் தணிந்து இத்தலத்தில் தங்கியதால் இத்தலம் தணிகை மலை என்றும் திருத்தணி என்றும் அழைக்கப்படுகிறது. தேவர்களின் பயம் நீக்கிய இடம், முனிவர்களின் தவம் சிறப்பிக்கப்பட்ட இடம், அடியார்களின் கவலை, துன்பம் முதலியவற்றை தணிக்கும் இடம் ஆகிய சிறப்புகளை பெற்றதால் திருத்தணி என்று இத்தலம் அழைக்கப்படுகிறது. யானை வடிவில் விநாயகப் பெருமானே வந்து முருகப்பெருமான் வள்ளி திருமணத்துக்கு உதவியதாக கூறப்படுகிறது. திருமாலின் மகள்களான அமுதவள்ளி, சுந்தரவள்ளி இருவரும் முருகப்பெருமானை மணந்து கொள்ள விருப்பம் கொண்டனர். தங்கள் எண்ணம் ஈடேற முருகப்பெருமானை நோக்கி தவம் மேற்கொண்டனர். அமுதவள்ளி இந்திரன் மகள் தெய்வயானையாகவும், சுந்தரவள்ளி நம்பிராஜன் வளர்ப்பு மகள் வள்ளியாகவும் வளர்ந்து முருகப்பெருமானை மணம் புரிகின்றனர். சகோதரிகளான இருவரும் ஒரே அம்பிகையாக கஜவள்ளி என்கிற திருநாமத்துடன் இத்தலத்தில் அருள் பாலிக்கிறார். பொதுவாக முருகப்பெருமான் வேலுடன் காணப்படுவார். ஆனால் இங்கே வலக்கையில் சக்தி ஹஸ்தம் என்று அழைக்கப்படும் வஜ்ர வேலுடன் இடக்கையை தொடையில் வைத்து ஞான சக்திதரராக அருள் பாலிக்கிறார். அலங்காரத்தின் போது மட்டுமே வேல், சேவல் கொடி வைக்கப்படுகிறது. முருகப்பெருமான் கோபம் தணிந்து இக்கோவிலில் அருள்பாலிப்பதால் இங்கு சூரசம்ஹாரம் கிடையாது. அன்றைய தினம் அவரை குளிர்விக்க புஷ்பாஞ்சலி செய்யப்படுகிறது. இதற்காக ஆயிரம் கிலோ மலர்கள் பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. இந்திரன் காணிக்கையாக அளித்த சந்தனக்கல்லில் அரைக்கப்படும் சந்தனம் மட்டுமே முருகப்பெருமானுக்கு சாத்தப்படுகிறது. திருவிழா காலங்களில் பக்தர்களுக்கு பிரசாதமாக அளிக்கப்படும் சந்தனத்தை பக்தர்கள் தங்கள் நோய் தீர வேண்டி நீரில் கரைத்து குடிப்பது வழக்கம். வருடத்தில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களை குறிக்கும் விதமாக முன்னூற்றி அறுபத்தி ஐந்து படிகளுடன் இக்கோயில் அமைந்துள்ளது. ஆங்கில புத்தாண்டு தினத்துக்கு முதல் நாள் இரவில் ஒவ்வொரு படிக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து கற்பூரம் ஏற்றி பூஜித்து திருப்புகழ் பாடப்படுகிறது. அனைத்து படிகளுக்கும் பூஜை செய்த பிறகு முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜை நடைபெறும். தமிழ் புத்தாண்டு தினத்தில் ஆயிரம் பால்குட அபிஷேகம் நடைபெறும்.
திருமண வரம், குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம், ஆயுள் வேண்டியும் பக்தர்கள் இங்கு வந்து வழிபாடு செய்கின்றனர். கோபம், மனக்குழப்பம் ஆகியவற்றை முருகப்பெருமான் தீர்ப்பார் என்பது ஐதீகம். முருகப்பெருமானை வேண்டி பக்தர்கள் மொட்டை போடுதல், பொங்கல் படைத்தல், சுவாமிக்கு சந்தன காப்பு, பஞ்சாமிர்த அபிஷேகம், பால் அபிஷேகம், அன்னதானம் வழங்குதல், நெய் விளக்கு ஏற்றுதல், பால்குடம் எடுத்தல், காவடி எடுத்தல், அபிஷேக ஆராதனை உள்ளிட்ட நேர்த்தி கடன்களை செலுத்துகிறார்கள். திருமணத்தடை உள்ளவர்கள் சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் செய்கிறார்கள். மாசி திருவிழா வள்ளி திருமணம், சித்திரை திருவிழா தெய்வயானை திருமணம் இங்கே தலா பத்து நாட்கள் கொண்டாடப்படுகின்றன. வேடன் வடிவில் சென்ற முருகப்பெருமான் வள்ளியை மணந்ததால் மாசி பிரம்மோற்சவத்தின் ஆறாம் நாளில் புலி வாகனத்திலும் பின்பு யானை வாகனத்திலும் எழுந்தருளுகிறார் கந்தப்பெருமான். என்ன நேயர்களே, முருகப்பெருமானின் அறுபடை வீடான ஐந்தாம் வீடு திருத்தணி மலையை பற்றி சில விஷயங்களை இன்னைக்கு தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்த பதிவில் பழமுதிர்ச்சோலையை பற்றி பேசலாம்.
முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் எந்தன் குமரன் என்று மனமொழி கூறும்.
Star Style Tamil சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், உடனே கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அது மாத்திரம் இல்லாமல் ஜாயின் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி நம்ம ஸ்டார் ஸ்டைல் சேனலோட மெம்பராக ஆயிடுங்க.